வணக்கம், welcome to Azhagi channel. இங்கே பாருங்க, நம்ம வீட்டு பக்கத்துலேயே தோட்டம் இருக்குது, அதான் நிலம். அதை வந்து இன்றைக்கி என்னவோ விதைக்கிறாங்க. இது இதெல்லாம் வந்து பில்லு, மாட்டுக்கு போடுவாங்கள்ல, அந்த பில்லு விதைச்சிட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, மாடு கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் இடத்துல மாடு கட்டி மேய்ஞ்சிட்ருக்கு. கொக்கு பாருங்க, கொக்கு பறந்து போயிட்டுருக்கு. அந்த டிராக்டர் வந்து உழுவுது பாருங்க. இதையெல்லாம் பார்க்குறதே ஒரு அபூர்வமாக இருக்குது இப்போது. இங்கே பாருங்க, நாங்கள் பக்கத்துலேயே இருக்கிறதுனால எங்களுக்கு ஜாலி. அப்பப்போ மாடி மேலே வந்துடுவோம். வந்து இங்கே பாருங்க, எல்லாம் பார்க்கலாம். நிறைய மயில் வரும் காலங்கத்தால். இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஆளுங்க வந்து என்னவோ விதைக்கிறாங்க. மக்காச்சோளமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், சரியாக தெரியல. அங்கே ஒரு சாக்கில் வச்சுருக்காங்க. ரெண்டு ஆளுங்க விதை விதைக்கிறாங்க. உழுத உடனே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்தா இங்கே பாருங்க, டிராக்டர் உரு உழுவுது பாருங்க. அந்த டிராக்டர் பின்னாடியே அந்த கொக்கு போகுது பாருங்க. இந்த பூச்சியெல்லாம் எ பூமியிலேருந்து வரும்ல, அதை சாப்பிட்றதுக்காக இந்த கொக்குங்க அந்த டிராக்டர் பின்னாடியே போகுது. இயற்கை இயற்கை தான். மனுஷன் எவ்வளோதான் செயற்கையை செயற்கையாக வாழ்ந்தாலும் இயற்கையை மட்டும் மிஞ்சவே முடியாது. இங்க பாருங்க, எவ்வளோ அழகு பாருங்க. அதாவது ஊரை சுற்றி இங்கே பாருங்க, சுற்றி வீடு தான், நடுவில் மட்டும் கொஞ்சம் தோட்டம் இருக்குது. நடுவில் மட்டும் தான் இங்கே பாருங்க. அது அந்த பக்கமும் தோட்டம் தான், அது ஃப்ளாட் போடுறாங்க இப்போது அந்த கார் நிற்கிற பக்கம். இப்போ இது மட்டும் நடுவில் தோட்டம். தோட்டத்துக்குள்ளே ஒரு வீடு, ஒரு பெரிய கிணறு கூட இருக்குதுங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.